ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 6ஆம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர்க்கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக்கொண்ட கொற்றப்பு போராழியான் குணம் பரவா சிறுதொண்டர் கொடியவாறே. நெற்றிமேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான்முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர்க்கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக்கொண்ட கொற்ற போராழியான் குணம் பரவா சிறுதொண்டர் கொடியவாறே. நெற்றிமேல் கண்ணானும் கண்ணுதலான் சிவபிரானும் நிறைமொழிவாய் நான் முகனும் வேதங்களை நிறைமொழிவாய்னா நிறைந்த மொழிங்கிறது வேதத்தை சொல்கிறார். வேதத்தை இப்பொழுதும் ஓதிக்கொண்டிருக்கின்ற பிரம்மனும் நான்முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் இந்திரனை சொல்கிறார். நீண்ட நாள், நீண்ட நாள் வாய், நாள்னா தொங்குற, நீண்டனா நீண்டு இருக்கிற வாய் அப்படின்னு துதிக்கையை சொல்கிறார். நீண்ட நாள் வாய் துதிக்கையும் ஒன்கை ஒற்றை கை வெண் வாயிருக்கு, அதுக்கப்புறம் ஒற்றை கை அதான் துதிக்கை. வெண்பகட்டின் ஒருவனையும், வெண்பகடு ஐராவதம் என்கிற யானை, இந்த வெண்பகடுங்கிறது யானை, அது ஐராவதம் வெள்ளை யானை. ஐராவதத்தையும் உடைய ஒருவனையும் இந்திரனையும் உள்ளிட்ட அமரரோடும், இப்போ எல்லாரும் சேர்ந்த அமரர்களோடும். அர்த்தமாயிடுது உங்களுக்கு. நெற்றி மேல் கண்ணானும் நிறை மொழிவாய் நான் முகனும் நீண்ட நால்வாய் ஒற்றை கை பண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும், சிவன் பிரம்மா இந்திரன் உள்ளிட்ட எல்லா அமரர்களையும் அப்புறம் புரிஞ்சுக்கலாம். வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல், எப்பொழுதுமே ஜெயசீலன் அவன், எப்பொழுதுமே வெற்றி வாகை சூடி கொண்டிருப்பவன் சமுத்திரராஜன். அந்த வெற்றி போர் கடல் அரையன், அந்த சமுத்திரராஜன் விழுங்காமல், பிரளய காலத்தில் இவர்களையெல்லாம் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட, தான் விழுங்கி தன் வயிற்றில் பத்திரமாக வைத்து கொண்டு அவர்களை உஜ்ஜீவிக்கும்படியாக செய்த கொற்றப்போராழியான் குணம்பரவா. கொற்றப்போராழியான் அப்படின்னா யுத்தங்களில் வெற்றி பெறுவதையே தன்னுடைய இயல்பாக கொண்ட சக்கராயுதத்தை உடைய பெருமானினுடைய குணம் பரவாமல் அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பற்றி பேசாமல். அர்த்தமானது கொற்றப்போராழியான். கொற்றன்னா யுத்தங்களில் எப்பொழுதும் வெற்றியை காண்கின்ற போராழியான், பூர்ண யுத்தமாச்சு, ஆழியான் சக்கரம். அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பரவாமல் அவைகளை துதி செய்யாமல் இருக்கிற சிறு தொண்டர் கொடியவாறே. அந்த அந்த தொண்டர்கள் கொடுந்தன்மை இருக்கிறபடி என்ன அவருடைய கொடிய தன்மை அப்படிங்கிறார். பெருமாளை துதிக்காமல் இருக்கிறது ஒரு கொடிய தன்மை அப்படின்னு இவர் சொல்கிறார் திருமங்கையாழ்வார். சிறு தொண்டர் கொடியவாறே, இல்லை அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற தீங்குகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னு ஆச்சரியப்படுறாருன்னு கூட புரிஞ்சுக்கலாம். அவளை கொடியவாறுன்னு சொல்லாமல் அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற தீங்குகள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அதிசயப்படுறான்னு கூட புரிஞ்சுக்கலாம். பாசனம் அர்த்தமாக நினைக்கிறேன், படிச்சுடலாமா? நெற்றி மேல் கண்ணானும் நிறை மொழிவாய் நான்முகனும் நீண்ட நாள் தோய் நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர் கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கொற்றப்போர் ஆழியான் குணம்பரவா சிறு தொண்டர் கொடியவாறே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.